எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் கணக்கெடுப்பு நடத்துங்க நடத்துங்க நடத்துங்கன்னு ஒரு மனுஷன் நினைச்சு பாருங்க. நாற்பத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டுல கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு சமூக நீதி வழங்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மருத்துவர் ஐயா, எனக்கு எண்பத்தாறு வயசு அவருக்கு. ஆனாலும் அந்த எண்ணம் நிறைவேறவில்லையே.
நாற்பது ஆண்டுகள் நாற்பத்தைந்து ஆண்டுகளா சாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கையை மட்டுமே முன் வச்சு எங்க ஐயா போராடிக்கிட்டு இருக்காரு. ஐயோ எண்பத்தாறு வயசு ஆயிடுச்சு எங்க ஐயாக்கு, அவ்வளோ பெரிய மூத்த அரசியல்வாதி போராளி, நாற்பத்தஞ்சு வருஷமா இந்த மக்களுக்காகவே உழைச்சி உழைச்சி கொட்டிட்டு போட்டுக்க செருப்பு இல்லாம தங்க வீடு இல்லாம போயிட்டு வர பஸ்லயே ட்ரெயின்லயே போயிட்டு வந்திருக்காப்புல மனுஷன். சொத்துன்னு ஒரு பத்து பைசா அவருக்கு இல்லை, மக்களுக்காகவே உழைச்சிட்டாப்புல, எதுவுமே சொத்தே கிடையாது அவருக்கு அப்படின்னு வேற பில்டப் பண்ணார். இதுல என்னன்னா, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற கோரிக்கை ரொம்ப தீவிரமா எப்ப எழ ஆரம்பிச்சிச்சுன்னா, வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து நீதிமன்றத்தால ரத்து செய்யப்படுது, சரியான தரவுகள் இல்லைன்னு. அப்போ அந்த தரவுகள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த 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 விஷயம் அப்பதான் வெளியே வருது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை எப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தீவிரமா பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, வன்னியர் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நீதிமன்றத்தால ரத்து செய்யப்பட்டு டேட்டாவை கொடுன்னு கேட்டப்பதான் அதிலிருந்து தான் சரி இதுக்கப்புறம் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை கொடுத்து நியாயப்படுத்தினா மட்டும்தான் இது நிற்குங்கிற நிலைமைக்கு போன பிறகுதான் பாமகவே சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னிறுத்த ஆரம்பிச்சிச்சு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, நாற்பத்தஞ்சு வருஷமா எங்க ஐயா சாதிவாரி கணக்கெடுப்பை கேட்டுட்டு இருந்தாருன்னு அப்பட்டமான பொய்ய சொல்றாரு. எங்கேயாச்சும் எப்பயாச்சும் ஒரு முறை அறிக்கை ஏதாவது ஒரு மேடையில பேசுனதா இருக்கலாம், பெரும்பாலும் அப்படி பேசுனது இல்லை. ஆனா இதே வாய் தான் கொஞ்ச நாளைக்கு இந்த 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 பத்து புள்ளி அஞ்சு ரத்தாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்களை எப்படி கிளைம் பண்ணிக்கிட்டாங்க, இதே அன்புமணி ராமதாஸ் இந்த டைலாக்கை எப்படி மாத்தி சொன்னார் அப்படின்னா, எங்க ஐயா நாற்பத்தஞ்சு வருஷமா மதுவுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காரு, மதுவுக்கு எதிரான கொள்கை, தீவிரமான மதுவுக்கு எதிரான போராட்டம், பாட்டாளி மக்கள் கட்சினாலே மதுவுக்கு எதிரான விஷயம்தான் அப்படின்னு தொடர்ந்து அந்த நாற்பத்தஞ்சு வருஷத்தை இப்ப சாதிவாரி கணக்கெடுப்புக்கு சொல்றாரு, அப்போ மது ஒழிப்புக்கு சொன்னார். இப்ப இது ரெண்டுத்துல எதுன்னு உண்மை அப்படின்னு கேட்டா அது அவருக்கே தெரியாது. ஏன்னா ரெண்டுமே உண்மையாங்கிறதா நமக்கு நாம கே தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற கேள்வி. இப்ப இது கூட முக்கியம் இல்லை. அப்படி அவர் உண்மையிலேயே அந்த மது ஒழிப்பை தீவிரமா கையெடுத்திருந்தாங்கன்னா ஏன் ரெண்டுமே உண்மை இல்லைன்னா அதையும் சொல்லிடுவோம். ஏ ஒரு ஒன் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில விஷச்சாராய சம்பவம் நடைபெற்றுச்சு. அறுபத்தஞ்சு பேருக்கு மேல உயிரிழந்தாங்க. மிகவும் பரபரப்பா பேசப்பட்டுச்சு. எதிர்கட்சி வரிசையில பாட்டாளி மக்கள் இருக்கு, அதாவது திமுக கூட்டணி இல்லை, கூட்டணி கட்சி இல்லை, எதிர்கட்சி. எந்த சந்தர்ப்பம் கிடைச்சாலும் திமுகவை அட்டாக் பண்ணி திமுகவுக்கு கெட்ட பேர் வர வைக்கிறதா எதிர்கட்சியோட வேலையா இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். அறுபத்தஞ்சு பேர் பலியாயிருக்காங்க, வருத்தமான விஷயம்தான். ஆனா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மக்கள்கிட்ட தீவிரமா மதுவுக்கு எதிரான பிரச்சாரத்தை கொண்டு போயிருக்கலாம், தீவிரமான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கலாம். ஆர்ப்பாட்டம், போராட்டம், மாநாடுன்னு கிட்டத்தட்ட தேர்தல் வரைக்கும் அதவே குறிக்கோளா இலக்கா வச்சு செயல்பட்டு இருக்கலாம். ஆனா அன்புமணி ராமதாஸ் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிட்டு போனதோட சரி, திரும்பி வரவே இல்லை. ஒரு சின்ன அடையாள ஆர்ப்பாட்டம் கூட பாட்டாளி மக்கள் கட்சியால நடத்தப்படவே இல்லை. ஆனா நீங்க அவங்க சொல்லும் போது நாம கேட்டுக்கணும், நாற்பத்தஞ்சு வருஷமா மது ஒழிப்ப ஒரே கட்சி போராடிக்கிட்டு இருக்கு, அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஆனா அறுபத்தஞ்சு பேர் செத்தா கூட திமுக எதிராக அவங்க போராட்டம் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன சந்தேகப்பட வேண்டியதா இருக்கு? இதுல ரெண்டு விஷயம் நடந்திருக்கணும். ஒண்ணு, திமுக கிட்ட காசு வாங்கிட்டு போராட்டத்தை வலுவ வலுப்படுத்தாம கடந்து போயிருக்கணும். ரெண்டு, சாராய ஆலைகள் கிட்ட காசு வாங்கிட்டு போராட்டம் பண்ணாம கடந்து போயிருக்கணும். அப்போ இதுல காசு பார்க்காம, பண லாபம் பார்க்காம, போராட்டம் நடத்தாம தவிர்க்க வேண்டிய தேவை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எங்க இருக்கு? நீங்க அதுதான் உங்களோட அரசியல்னு சொல்றீங்கல்ல, அப்ப ஏன் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தல? அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மதுவுக்கு எதிரான, மது ஒழிப்புக்கு ஆதரவான பிரச்சாரத்தை ஏன் பண்ணல? ஏன் போராட்டம், ஆர்ப்பாட்டம், மாநாடு ஏன் நடத்தல? இதே கூட்டணி கட்சியில இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறி குறைஞ்ச இடைவெளியில ஏற்கனவே வெல்லும் ஜனநாயக மாநாடு நடத்தியிருந்தாலும் இந்த பலி ஏற்பட்ட உடனே உடனடியா சென்னையில ஆர்ப்பாட்டத்தை நடத்தி ஆர்ப்பாட்டத்துல தன்னியல்பா ஒரு மாநாடு தேதி அறிவிச்சு அந்த மாநாட்டை ரொம்ப வெற்றிகரமா மதுவுக்கு எதிரான பேசு பொருளா அவங்க மாநாடு நடந்து முடிகிற வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மாநாடு தான் பேசு பொருளா இருந்துச்சு. கூட்டணியிலே இருந்தாலும் மதுவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை, போராட்டத்தை மாநாட்டை அறிவிச்சு ரொம்ப வெற்றிகரமா நடத்தி முடிச்சு மக்கள்கிட்ட பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதோட நிறுத்தாம இன்னும் தீவிரமான தொடர் நடவடிக்கைகள் எல்லாம் நாங்க எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கூட்டணியிலே இருந்தாலும் திமுக கிட்டையும் கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த மதுவை பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும், அவங்களுக்கு நிவாரண முகாம்கள் அமைக்கணும், இழப்பீடு தரணும், அப்படி இப்படின்னு பல்வேறு கோரிக்கைகள் திமுக கிட்டையும் வலியுறுத்துறாங்க. ஆனா எதிர்கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி எந்த சந்தர்ப்பத்துலடா திமுகவை கவுக்கலான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா, நம்ம வெளியில இருந்து பார்த்தா அப்படித்தானே அவங்க பில்டப் பண்றாங்க அப்படின்ற இந்த பாட்டாளி மக்கள் கட்சி மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம வழக்கமா சொல்ற மாதிரி இப்படி உட்காந்துட்டு பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும், இன்னும் அறுபத்தஞ்சு பேரா, இல்ல இல்ல ஒரு நூத்தம்பது பேர் சாகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நூத்தம்பது பேர் செத்தா அப்புறம் போராட்டம் பண்ணிடுவீங்களா? இல்ல இல்ல இன்னும் காசு நிறைய வாங்கலாம், திமுக கிட்ட இருந்து வாங்கலாம், சாராய ஆலைகள் கிட்ட இருந்து வாங்கலாம். நம்ம இதை குற்றச்சாட்டா தான் வைக்கிறோம். வேற என்ன காரணம் இருக்க முடியும்? நீங்க அந்த போராட்டம் பண்ணாம தவிர்க்க வேற என்ன காரணத்தை நீங்க சொல்ல முடியும்? இப்போ அந்த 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 விஷயம், அந்த குற்றச்சாட்டு ரொம்ப வலுவா எழவே இப்ப அதை விட்டுட்டாங்க. இப்ப நாற்பத்தஞ்சு வருஷமா நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு இருக்கோம். ஐயோ ஐயோ கண்ணுல தண்ணி வருதுப்பா எங்க ஐயா, ச்சே நாற்பத்தஞ்சு வருஷம் ஒரு மனுஷனால எப்படி ச்சே அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாப்ல.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.